ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இன்னைக்கு சிறகடிக்க ஆசை மற்றும் ஒரு ஸ்பெஷல் ஒரு புதிய மைல் ஸ்டோன் கடக்குறாங்க அப்படிங்கிறதா. எஸ், இன்னைக்கு வந்துட்டு அவங்களுடைய 600வது எபிசோடு வந்து கடந்து வராங்க. ஸோ கிட்டத்தட்ட 600 எபிசோடு 2 இயர்ஸ் கிராஸ் பண்ணி ஸோ நிறைய சக்ஸஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு 600 எபிசோட் செலிப்ரேட் பண்ணுற என்டையர் டீமுக்குமே நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்குமே ஒரு கோடான கோடி நன்றிகள் அப்படிங்கிறதான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அதே போல் எபிசோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிரிச்சே செத்துட்டேங்க. நேத்திலிருந்து என்னால் சிரிச்சு சிரிச்சு முடியல. அந்த பேய் ட்ராக் கொண்டு வந்தது எதுக்கு தேவையில்லாம மீனாவை வச்சு கொண்டு வராங்க நினைச்சேன். ஸோ நல்லாவே அந்த ஆக்டிங் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு இந்த எபிசோட்ல. ஸோ நான் தனியாக அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைச்சேன். பட் அப்டேட்ஸ் பெருசாக எதுவும் இல்லாததால நான் மட்டும் தனியாக விட்டுட்டேன். ஸோ அதனால இன்னைக்கு சேர்த்து சொல்றேன். நேற்று வந்து அந்த மீனாவுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், உங்களோட மேக்கப்பாக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், எல்லாமே செம்ம. முக்கியமாக வந்துட்டு நம்மளுடைய ரோஹிணியோட ஆக்டிங்கும் செம்ம. அதை கண்டினியூ பண்ணி இன்னைக்கு எபிசோட்ல மனோஜ் பண்ணது, முக்கியமாக அவங்க அந்த பேய் ஆட்டம் ஆடிட்டு இருக்கும் போதெல்லாம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னது, கீழே அந்த ஒரு செல்ஃபு கீழே போய் உட்காந்துருந்தார் தெரியுமா மூலையில, அதெல்லாம் உண்மையிலே செம்ம காமெடியா இருந்துச்சு. ஸோ எபிசோட்ஸ் மிஸ் பண்ணாம பாருங்க. அவங்களுக்கு பேய் இருக்கிறதா நினைச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க, அதாவது நம்மளுடைய பார்வதி அம்மா வீட்டுக்கு. ஸோ அங்க போன உடனே வந்துட்டு ஒரு சாமியார் கூட்டிட்டு வந்து இது பண்றாங்க. ஸோ அந்த சாமியாருடைய இந்த போலி சாமியார்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஈஸியாக ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு வழி, வீட்டுக்குள்ள வந்த உடனே வந்துட்டு யார் மேல பேய் இருக்குன்னா கரெக்டாக விஜயம்மாவை பார்த்து இவங்க மேலதான் பேய் இருக்குன்னு சொன்ன உடனே, இல்ல என் மேலாம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவர் அழகா அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டாரு. அதாவது இப்படி சொன்னா பேய் இருக்கவங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கங்க. போலீஸ் சாமியார் யாராவது வராங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஏமாத்துவாங்க அப்படிங்கிறதா. ஸோ அதே பக்கம் ரோஹிணி பக்கம் வந்து திரும்புது. ஸோ ரோஹிணி இது வந்து எப்படி அட்வான்டேஜா எடுத்துக்குவாங்களா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த சாமியாரோட பேரே வந்துட்டு பெரம்பு சாமியார். ஸோ ஒரு பக்கம் கனவுல தான் அடி வாங்கினாங்க, பட் எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே போட்டு அடிக்கிற மாதிரி சீன்ஸ் வருமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல இன்னைக்கு 600 எபிசோட் ஸ்பெஷல்ல ஒரு முத்து மீனாக்கு அழகான ஒரு நல்ல ட்ராக் அப்படிங்கிறதா. ஒரு பக்கம் வந்துட்டு ஸ்ருதி வந்து ரவியை வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. ரவி ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீம் ஆகி வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். அதுக்கு கொஞ்சம் கோவமா போயிட்டார். அதே வந்துட்டு மீனா கிட்ட சொல்றாங்க, நீங்களும் இப்படி பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல முத்து மீனாக்கான அழகே அந்த ஒரு லவ் சீன் செம்மையா இருந்துச்சு. உண்மையிலேயே எபிசோட்ல ஒரு ஒர்த்தி சீன் அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டு பேருக்கும் அந்த அந்த பாண்டிங், அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப நேச்சுரலா வந்து அந்த பேர் செட் ஆயிருச்சு அப்படிங்கிறதான். கண்டிப்பாக அதுதான் வந்து 600 எபிசோட்ஸ் கூடிய சக்ஸஸ்க்குமே ஒரு காரணம் அப்படிங்கிறதா. ஸோ தொடர்ந்து நம்பர் 1 சீரியலாக 600 எபிசோட் தாண்டி 2 இயர்ஸ் தாண்டி சிறகடிக்க ஆசை இன்னும் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிறைய எபிசோட்ஸ் நிறைய இயர்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். டீம் இன்னைக்கு ஷூட் போகுது இல்லையா, மேபி ஏதாச்சும் கேக் கட்டிங் செலிப்ரேஷன் எதுவும் பண்ணாங்க அப்படின்னா அப்டேட்ஸ் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா, ஸ்டேட். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.